கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள நரசிபுரம் பகுதியில் காட்டு யானைகள் தொடர்ந்து வாழை தோட்டங்களை சேதப்படுத்தி வருவதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அடுத்த நரசிபுரம் பகுதியில் உள்ள செந்தில்குமார் என்பவர் விவசாய தோட்டத்திற்குள் நுழைந்த காட்டு யானைகள் 300க்கும் மேற்பட்ட வாழை மரங்களை அழித்துள்ளன. கடந்த 10 நாட்களாக 5க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் இப்பகுதியில் முகாமிட்டு விவசாய நிலங்களுக்குள் புகுந்து சேதம் விளைவிப்பது தொடர்கதையாக மாறியுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் காட்டு யானைகளை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என்று வனத்துறை அதிகாரிகளிடம் அப்பகுதி பொதுமக்களும் விவசாயிகளும் ஜூலை 13 அன்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் நடவு செய்யப்பட்டு அறுவடைக்கு தயாரான வாழை மரங்களை காட்டு யானைகள் சேதப்படுத்தியதால் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். வனத்துறை அதிகாரிகள் இது குறித்து விரைவில் நடவடிக்கை எடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாவிட்டால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.